விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது என்று நமக்கு கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பு ஒன்றே போதும். எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அடி உயரம், எட்டு மைல் நீளம், பதினாலு மைல் அகலம் கொண்டது பத்மு என்னும் தீவு. எபேசு பட்டணத்துக்கு அருகில் இது அமைந்துள்ளது. இத்தீவில் தான் இயேசுவின் சீடர் யோவான் நாடு கடத்தப்பட்டு சிறை வைக்கப்பட்டார். இங்கு கல் உடைக்கும் தொழிலில் ஈடுபடுத்தினார்கள். அப்பொழுது இவருக்கு கிடைக்கப்பெற்ற தரிசனமே வெளிப்படுத்தல் விசேஷம். யோவான் என்பதற்கு ஆண்டவரின் வெகுமதி என்பது பொருள். இயேசு கிறிஸ்துவின் மிக அன்பான சீடன் என்று அழைக்கப்பட்ட இவர் இயேசு கிறிஸ்துவின் மரணம் மட்டும் உடன் இருந்தார். மற்ற சீடர்கள் எல்லாரும் ஓடிவிட இவரோ இயேசுவின் மேல் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அன்பை பற்றியே போதித்த இயேசுவை தன் வாழ்விலே காட்டினார். தன் வாழ்நாளிலும் அன்பை பற்றியே போதனை செய்தார். எனவே இவர் அன்பின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்டார். எபேசுவில் தனது இறுதி காலத்தை கழிக்கையில் நான்காம் நிருபத்தை எழுதலானார். இவருடைய நற்செய்தி தனித்தன்மை வாய்ந்தது. நானே நானே என்ற ஏழு புதுமைகளை குறிப்பிட்டு இயேசுவின் இறைத்தன்மையை அழகுற காட்டுகிறார். அப்போஸ்தலர் யோவான் தனக்கு வயதானதால் நீண்ட நேரம் பிரசங்கிக்க முடியாமல் இருந்தார். விசுவாசிகள் இவரை பல்லக்கில் ஏற்றிக்கொண்டு கூட்டத்திற்கு அழைத்து வருவார்கள். நீண்ட நேரம் பேச முடியாததால் என் பிள்ளைகளே, ஒருவரை ஒருவர் நேசியுங்கள் என்று மீண்டும் மீண்டும் கூறுவார். விசுவாசிகள் இதன் காரணத்தை கேட்க, இந்த ஒன்றையே செய்யுங்கள் போதும், பாவம் செய்ய மாட்டார்கள் என்பார். கிபி நூற்றி ஓராம் ஆண்டில் தனது முதிர் வயதில் இயற்கையான மரணம் அடைந்தார். அப்போஸ்தலர் இவர் ஒருவரே இயற்கையான மரணம் அடைந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பரே, நம்மை சந்திக்கும் அனைத்து மக்களிடம் அன்பு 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 செலுத்துகிறோமா? தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று யோவான் தன் கடிதத்தில் எழுதி வாழ்விற்கு வாழ்வு செல்ல வழிகாட்டுகிறார். ஆண்டவரே, என் வாழ்வு முழுவதும் அன்பை பிரதிபலிப்பதாக காணப்பட கிருபை தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.